ஓ விஜயராமலிங்கம் ஐயா ரொம்ப பெருமதிப்புரியவர்.
நிறைய சொல்லிட்டாரு.
பல ஆளுமைகளை அழைத்து கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய வாழ்த்துறை, அவருடைய அறிவுரையை நான் பாடமாக ஏற்கிறேன்.
ஏற்புரை, நான் புத்தகம் எழுதின என்ன பண்ணீங்க
நம்ம மரியாதைக்குரிய மணிமாறன் அவர்கள்,
ஏற் ஏற்புரை
நான் சொல்றேன், மரியாதைக்குரிய மணிமாறன் ஐயா அவர்கள் குறிப்பிடும்போது இந்த ஒவ்வொன்று உதவி நூல் மாதிரி ஒரு நூலை எழுதலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
எழுத எழுத
நான் விரல்நுனியில் வெளிச்சம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு நூலை எழுத இருக்கிறேன். அதில் இருக்கிறார் அந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுதுறவங்களுக்கு பயனுள்ள நூலாக அந்த ஒவ்வொன்று உதவி நூல்களும் விரல்நுனியில் வெளிச்சம் என்ற நூலும் இருக்கும்.
ஏற்புரை
அதை நான் விரைவில் எழுத ஆரம்பிக்கிறேன் என்று இந்த சந்தர்ப்பத்தில் சொல்லிக்கிறேன். மூத்த குடிமக்கள் பேரவையுடைய சட்ட ஆலோசகர் அன்பரசு ஐயா அவர்களை வாழ்த்தினார்கள்.
எழுதுறாரு.
அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. அடுத்தபடியாக இணை பேராசிரியர், ஆன்மீக வல்லல், ஆன்மீக பேச்சாளர் ராஜாமணியா ஐயா சரவண காலையுடைய இணை பேராசிரியர் அவர்கள் ராஜா அவருக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மூத்த குடிமக்கள் பேரவையை மிக அருமையாக சிறப்பாக ஆறாண்டு காலம் தலைமை பொறுப்பேற்று நடத்திய ராஜாமணியா ஐயா அவருடைய வாழ்த்தையும் அவருடைய அறிவுரையும் நான் கேட்டு அதன்படி எதிர்காலத்தில் படைப்பேன் என்று நான் இந்த சந்தர்ப்பத்தில் உறுதி கூறுகிறேன். இந்த நூலை நன்றி உரை சொல்ல இருக்கிற என் அருமை நண்பர் முருகன் அவர்களுக்கு என்னுடைய நன்றி. இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வரவேற்புரையாற்றி தொகுத்து வழங்கிய கவியருவி வள்ளல் தாய்வார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த முகப்பு அட்டைக்கு வடிவமைப்பு செய்த என்னுடைய பேரன் இஸ்டின் வாசனுக்கு இந்த சந்தர்ப்பத்திலே நன்றி, வாழ்த்துக்கள். மாணிக்க புரட்டனுடைய அச்சக உருவ நிறுவனர் உரிமையாளர் மிக சிறப்பாக இந்த நூலை அச்சிட்டு தந்திருக்கிறார் அருண்குமார் அவருக்கும் என்னுடைய நன்றி. அந்த அச்சகத்திலே பணியாற்றுகின்ற தொழிலாளர் சகோதர சகோதரிகளுக்கு இந்த சந்தர்ப்பத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நிறைய நண்பர்கள், ஆன்மீக நண்பர்களாக வந்தார்கள். அவர்களையெல்லாம் பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பளிக்க நேரம் நேரம் இருக்கவில்லை. தமிழ்தாய் வாழ்த்துடைய கவிஞர் மல்லிகா அவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றி சொல்கிறேன். வாசகர் வட்டம், தமிழ்நாட்டிலே வாசகர் வட்டத்தினுடைய படைப்பாளர் அரங்கத்தை அறுபதாவது அமர்வை நோக்கி கொண்டு கொண்டு செல்கிற மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஆளுமை தன பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு இந்த நெஞ்சார்ந்த நன்றியை இந்த சந்தர்ப்பத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய அன்பு நண்பர் திரவியம் தாமஸ் அவர்களுக்கு நன்றி. தமிழ்ச்செல்வன் ஐயா, சிவகுமார் ஐயா, ஐயனார் ஐயா, நோன்பை சேகர் ஐயா மற்றும் நம்ம சான்றோர்கள் பிரிவினர் கவிஞர் திருநாவுக்கரசு ஐயா,
ஏற்புடா ஏற்பு இந்த ஏற்புரை
சிவராமன் ஐயா, குமார் அவர்கள், இங்கே யூடியூப் சேனல் மரியாதைக்குரிய செல்வராஜ் அவர்கள், நம்ம பசுமை ஆசிரியர், இன்னைக்கு தஞ்சை மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர், கிரீன் சாம்பியன் விருது வாங்கியிருக்க அருமை நண்பர் ஆறுமுகம் ஐயா அவர்கள், அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டேன்.
மணி எட்டாச்சு.
என்னுடைய உடன்பிறவா சகோதரர் செல்வராஜ் அவர்களுக்கும், அவருடைய துணைவியார் பான்மதி அவர்களுக்கும், என்னுடைய மருமகள் சுபாஷி அவர்களுக்கும், மருமகள் பிரியா அவர்களுக்கும், என் பேரன்களுக்கும், உங்கள் எல்லோருக்கும் நன்றி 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 நன்றி.
நன்றி.
தயவு கூர்ந்து நன்றி சொல்றதுங்கிற ஒரு விஷயம் நன்றி உரைக்கு நம்முடைய அருமை நண்பர் வருகிறார். அவர்
தமிழ்தாய் வாழ்த்து பாடிய மரியாதைக்குரிய சாமி மல்லி அவர்கள் மேடைக்கு வர வேண்டும். நூலாசிரியர் அவருக்கு பயனாடை அறிவிக்கிறார். லயன் குருநாதன் அவர்கள் அனைவருக்கும் முறைப்படி நன்றி சொல்வார்.
என்னுடைய துணைவாளர் முத்துலட்சுமி அம்மையார் அவர்கள், என்னுடைய மகன் செந்தில் வாசன். ஒரு விஷயத்தை நினைவுபடுத்த விரும்புகிறேன். என்னுடைய நூல்கள் நான் எழுதுவதற்கு அதற்கான ஒரு செலவுகளை எல்லாம் என்னுடைய பிள்ளைங்க பையங்க செந்தில் வாசன், மனோமலாசன் ரெண்டு பேரும் தருவாங்க. என்னுடைய மகள் அதுக்கு எனக்கு ஒச்சிட்டு பார்த்து பிழை திருத்தம்லாம் பண்ணி கொடுப்பாங்க. அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்தாய் வாழ்த்துடைய கவிஞர் கனிதா அவர்கள்.
என்ன
நீ சொல்லிடு முறைப்படி.
திருப்பி இதை படிச்சிடலாமா?
எல்லாருக்கும் எல்லாருக்கும் அனைவருக்கும் நன்றி சொல்லுங்க. அவ்வளோதான்.
அனைவருக்கும் வணக்கம். சிந்தனையில் மலர்ந்த கவிதைகள் நூல் வெளியீட்டு விழா வரவேற்புரை ஆற்றிய நாடறிந்த கவிஞர் கவியருவி வல்லம் தாஜ்பால் அவர்களுக்கும், சிந்தனையில் மலர்ந்த கவிதைகள் நூல் வெளியீட்டு தலைமை உரையாற்றி வெளியீட்டு தலைமை உரையாற்றிய தமிழ் கடல் இலக்கிய மாமணி பேராசிரியர் ஐயா ரா கலியபெருமாள் அவர்கள். நான் ஏன் பேரை சொல்கிறேன்னா, அங்கே நான் போனேன், ஒருத்தர் கேட்டார், வழியில் உங்களுக்கு தெரியாமல் கேட்டார். இன்னும் பேராசிரியர்னு சொல்லி கூப்பிட்டுருக்கலாம். நான் இன்னார்னு உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் இப்போ சொன்னேன், தவறாக நினச்சிக்காதீங்க. நூலினை பெற்று வாழ்த்துரையை வழங்கிய மருத்துவ செம்மல் மரு டாக்டர் ராதிகா மைக்கேல் அவர்களே அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்கிய மருத்துவத்துறை முதல்வர் மருத்துவக் கல்லூரி அவர்களுக்கும், பேராசிரியர் வி ஏ ராமலிங்கம் மக்கள் சிந்தனை பேரவை ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கும், வாழ்த்து சென்றுள்ள வழக்கறிஞர் அன்பரசன் அவர்களுக்கும், முனைவர் மணிமாறன் தமிழ் பண்டிதர் சரி சரஸ்வதி மகால் நூலகம் ஏடகம் மற்றும் தலைவர் பாரத பிரதமரால் பாராட்டு பெற்றவர்.
அவர்களுக்கும், முனைவர் ராஜமாணிக்கம் தமிழ் உயராய்வுத்துறை மன்னர் சரபோஜி கல்லூரி கல்லூரி பேராசிரியர் அவர்களுக்கும், விருந்தாவன் பள்ளியின் தாளாளரும் அந்த பள்ளி வந்து ப்ளஸ் டூவில் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ் ஆகியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தலைவர் மூத்த குடிமக்கள் பேரவையின் தலைவர் ராஜமாணிக்கம் ஐயா அவர்களுக்கும், ஏற்புரை வழங்கிய எனக்கு சந்தர்ப்பம் வழங்கிய தஞ்சையார் என்றால் காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் தஞ்சை ராமமூர்த்தி ஐயா அவர்கள் கூறுவார்கள். அவர் கவிதையில் தஞ்சை ராமையா சொன்னார்கள். எழுத்தாளர் என்றால் தஞ்சையார் என்றால் ராமதாஸ் ஐயா அவரை தான் குறிக்கும். தஞ்சை ராமதாஸ் எழுத்தாளர் என்றார். அவர் மூத்த குடிமக்கள் அமைப்பு செயலாளர், நான் இணை செயலாளர். மூத்த குடிமக்கள் பேரவையில் அவர்கள் ஆண்டு விழா பொங்கல் விழாவுக்கு அந்த அம்மா சொன்னாங்களே, அந்த டூ வீலரை வச்சுக்கிட்டு என்னையும் இழுத்துக்கிட்டு என்ன வேகமாக போவாங்க. இந்த இந்த அரேஞ்ச் பண்ணுறதுக்கு பந்தல் போகிறாங்க பேசுறதுக்கு நான் கூட சொன்னேன் உதவப்பாங்க ஐயாம்மா. அவர்கள் எந்த வேலையை செய்தாலும் வேகமாகவும் நன்றாகவும் செய்து விடுவார்கள். அவர்களுடைய என்னுடைய கவி என்னைய பற்றி ஒரு கவிதை போட்டிருக்காங்க, பார்த்தேன் நான், எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் அவர் கேட்டாங்க, உங்கள் அப்பா அம்மா என்னன்னாங்க. எங்கள் அப்பா வந்து மிலிட்ரியில் மேஜராக இருந்து இறந்துட்டாங்கன்னு. உடனே அவங்களுக்கு சந்தோஷம் வந்துவிட்டது. அது மட்டும் இல்லை, உங்கள் அப்பா அம்மா போட்டாங்க போனாங்க. நான் சந்தோஷப்பட்டேன். ஏனென்றால் இரண்டாம் உலகப் போரில் அவங்க பணியாற்றி இரண்டு ஜனாதிபதி அவார்டு வாங்கினாங்க. ஜா டாக்டர் we we Sanjeev Reddy கிட்டையும் டி வி ரெட்டி. அப்போ அந்த இது எங்கேயோ வந்து இவங்க அதை போட்டாங்க. எனக்கு மிகவும் சந்தோஷமா இருந்துச்சு. அது இந்த நேரத்தில் நன்றியை சொல்லுகிறேன் அவங்களுக்கு நான். மேலும் இங்கே கூடியிருக்கின்ற ஏனைய இயக்கத்தை சேர்ந்த தலைவர்கள் மற்றும் பெரியவர்களும் தாய்மார்களும் குடும்பத்தார் அனைவரையும் இங்கே கூடியிருந்து இந்த விழாவை சிறப்பித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பெசண்டரை வழங்கிய மேலாளர்களுக்கும் ஒளிய செய்த தாஸ் அவர்களுக்கும் எங்களுடைய அருமையான நண்பர் ஆதவன் வந்திருக்காங்க, அவங்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.